Senthil Balaji வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஒரு பேட்டி கொடுத்துருப்பதா வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் ஒரு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இனி எனக்கு அமைச்சர் பதவியே வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை கொடுத்துருக்காருங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்து வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தில் பாலாஜி அறுவை சிகிச்சை முடிந்தது முதல் பேட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை எப்படியாவது காப்பாற்றிடுங்க, இனி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அமைச்சர் பதவி வே கூட வேணாம், எனக்கு என்னோட உயிர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும், ஏன் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக அவர்கள் உண்மையை சொன்னால் கண்டிப்பாக ப பல பிரச்சனைகளை சந்திக்க வருங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இல்லை அப்படின்னாலுமே இந்த அவர் உண்மையை சொல்லலனாலுமே பிரச்சனை, சொன்னாலுமே பிரச்சனை, கத்தி இரண்டு முறை கத்தி மாதிரி இந்த பக்கமும் கத்தி அந்த பக்கமும் கத்தி என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தன்னுடைய உயிர் மட்டும் பெரிய உயிராக நினைக்கிறார். கள்ள சாராயத்தில் இருபத்தி ரெண்டு பேருக்கும் மேல் இறந்தார்கள், அன்றைக்கு தெரியவில்லையா அப்படின்ற மாதிரி மக்கள்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. இதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டா வாயை திறந்தா கண்டிப்பாக செந்தில் பாலாஜி வாயை திறந்தா ஸ்டாலின் மாட்டுவார் அப்படின்ட்டு அனைவருக்கும் தெரியுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இனி வாயை திறக்கக்கூடாதுன்றதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜிக்கு ஆப்ரேஷன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மருத்துவமனையிலே வச்சிருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இப்படி ஒரு ஆப்ரேஷனை பண்ணியிருக்கிறதாகவும் வதந்திகளை உயிரோட இல்லை செத்துட்டார் அப்படின்ற மாதிரி வதந்திகள்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இனி எனக்கு அமைச்சர் பதவி கூட வேண்டாம், என்னை உயிரோட விட்டால் போதும் அப்படின்னு கதறதாக வந்து பார்த்திங்கன்னா பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா புரட்சி தலைவி அம்மா போல் நான் ஆகிவிடுவேனா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிறாங்க. மக்களும் அதை தான் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்ட முத முதலமைச்சராக இருந்த நம்ம நம்ம ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா நன்றாக இருக்கிறார், இட்லி சாப்பிடுகிறார், தோசை சாப்பிடுகிறார், அப்படி இருக்கார் இப்படி இருக்கார், மக்களை கேட்டால் உங்களுடைய விசா நலன்களை எல்லாம் கேட்டறிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போலவே செந்தில் பாலாஜிக்கும் நடக்க வாய்ப்புகள் உள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நிறைய பேர் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் இப்படி இருக்கார் அப்படி இருக்கார், கண் அசையுது கால் அசையுது, சாப்பாடு முடியல, தண்ணி மட்டும் குடிக்கிறார் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இறுதியில் இறந்து விட்டார் அப்படின்ற மாதிரியான செய்திகளை வெளியிட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குங்க. பொறுத்திருந்து பார்க்கலாங்க என்னதான் நடக்குது அப்படின்ட்டு. செந்தில் பாலாஜி உயிருடன் வருவாரா இல்லை இறந்து தான் வருவாரா, என்னதான் நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.